விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிக்பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியை பற்றி பலரும் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. சிலர் பார்வதி விளையாடுறது நல்லா இல்லைன்னும் திவாகரும் பாரும் சேர்ந்து சக போட்டியாளர்கள்கிட்ட சண்டை போடுறதை வாடிக்கையாக வச்சிருக்காங்கன்னும் கழுவி ஊத்துனாங்க. அதே சமயம் கானா வினோத் ரொம்ப நல்லாவே விளையாடுறாரு, அவரே டைட்டில் வின்னராக வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இப்படி பல சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் சந்திச்சுட்டு வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கவே பிடிக்கலன்னு சிலர் தங்களோட ஆதங்கத்தை சோசியல் மீடியாவில் தெரிவிச்சிருந்தாங்க. அதனால இந்த நிகழ்ச்சியின் மீதான சுவாரஸ்யத்தை அதிகரிக்க பிக்பாஸ் குழுவினர் நான்காவது வாரத்தில் நாலு வைல்ட் கார்டு போட்டியாளர்களை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்புனாங்க. இந்த நான்கு பேரோட வரவு ஒரு பக்கம் சலசலப்பை ஏற்படுத்தினாலும் மறுபுறம் இவங்க வந்ததால தான் பிக்பாஸ் நிகழ்ச்சி கொஞ்சம் சுவாரஸ்யமா போகுதுன்னு சிலர் சொல்றதை பார்க்க முடிஞ்சுது. என்னதான் பிக்பாஸ் சோசியல் மீடியாவில் பேசு பொருளாக இருந்தாலும் பார்க்குறவங்கள ஈர்க்கலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பிக்பாஸ் வீட்டில இருந்து ஒவ்வொருத்தராக வெளியேற்றப்பட்டாலும் இந்த வாரம் வெளியேற்றப்பட்ட போட்டியாளரை பற்றி தான் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதாவது இந்த வாரம் யாருமே எதிர்பார்க்காத வகையில் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து சக போட்டியாளர்கிட்ட எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்த diwagar தான் வெளியேற்றப்பட்டார். பிக்பாஸ் வீட்டில இருந்து வெளியே போன இவர் வழக்கம் போல தன்னோட முதல் வீடியோவை சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காரு. அதில் தான் பொதுவாக பேசின கருத்துக்களை வச்சு தன் மீது அவதூறு குற்றச்சாட்டுகள் பரப்பப்படுவதாகவும் இந்த பிரச்சனையில தன்னை பலிகடா ஆக்க முயற்சிப்பது சாத்தியமே இல்லைன்னும் தனக்கு மக்களோட ஆதரவு இருக்கிறதா அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் இவர் பிக் பாஸ்ல இருந்து வெளியேற்றப்பட்டது பல ரசிகர்களையும் அதிருப்தி அடைய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.